வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். களை கட்டுகிறது பொள்ளாச்சி தேர்தல் களம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி அவர்களை ஆதரித்து நகர பகுதி முழுவதும் வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் நடந்து வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று பனிரெண்டாவது வார்டுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் உடுமலை நகர செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் ஐம்பதுக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், நான் முதல்வன் திட்டம், தவப்புதல்வன் திட்டம் ஆகியவை குறித்து தமிழக அரசு மேற்கொண்டுள்ள சமூக நீதி, சமத்துவம், புதிய கல்வி, அனைவருக்கும் கல்வி, ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் என்கின்ற அனைத்து சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்து கூறி நகர செயலாளர் வேலுச்சாமி வாக்கு சேகரித்தார். உடன் பனிரெண்டாவது நகரமன்ற உறுப்பினர் வின்சென்ட் ஜோசப், பொதுக்குழு உறுப்பினர் யுஎன்பி குமார், நகர துணைச் செயலாளர் வழக்கறிஞர் செந்தில்குமார் செந்தில்குமார் ரேணுகாதேவி, நகரமன்ற துணைத் தலைவர் கலைராஜன், மாணவரணி லோகேஷ்குமார், இளைஞரணி அமைப்பாளர் விக்ரம், இந்தியன் விஜய், தம்பி பாலு, நரேஷ், விவசாய சங்க தலைவர் அருண், மாவட்ட பிரதிநிதி வஞ்சிக்குமார், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் தென்றல் சேகர், கிளைக்கழக நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், மல்லிகா உட்பட நிர்வாகிகள் பலர் வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்றக் கழக அரசின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தனர்.